Hi friends.
Hi friends, welcome to BL Tamil channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து எல்லார் வீட்லேயும் ரொம்ப பிஸியாக போயிட்டு இருக்கிற டேஸ் வந்து ஒரு பக்கம் பர்ச்சேஸ், இன்னொரு பக்கம் பலகாரம் செஞ்சுட்டு இருப்பீங்க.
ஆமாம்,
பிஸியான டைம். நாளைக்கு வந்து தீபாவளி வரப்போகுது.
இன்னொரு பக்கம் வெடி சத்தம் கேட்குது.
எங்க வீடு சுத்தேரி வந்து பட்டாசு சத்தம் தான் கேட்குது. இன்னும் எங்க வீட்டில் பட்டாசு கூட வாங்கல, இனிமேல் தான் ஷாப்பிங் போகணும்.
ஆமாம், எங்கள் சார் கேட்டுகிட்டே இருக்கார் பட்டாசு.
ஆமா, நேற்று வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து லீவ் விட்டுட்டாங்க, நேற்று சாட்டர்டே. இருந்தாலும் அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப பிஸி ஆயிட்டாரு.
கொஞ்சம் ரொம்ப பிஸி, என்ன பண்ணுறது?
வெளியில போக வேண்டிய வேலை இருந்தது, அதனால வெளியே போயிட்டாங்க.
ஆமாம்,
இன்னைக்கு தான் வந்து நாங்கள் தீபாவளி பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி தீபாவளி அதிரசம் தான் செய்ய போகிறோம்.
கொஞ்சம் கஷ்டமான பலகாரம் அது. ஏன்னா ஒர்க்கு எங்களுக்கு ஜாஸ்தி.
நானும் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சின்ன சின்ன சொதப்பல்லாம் இதில் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து தெளிவாக கற்றுக்கிட்டேன். நான் என்னென்னலாம் சொதப்பல் பண்ணேன் அப்படின்றது நான் சொல்கிறேன். இதில் சின்ன சின்ன டிப்ஸு சொல்கிறேன், கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் சூப்பராக வரும் அதிரசம்.
ஆமாம், கண்டிப்பாக
வாங்க நம்ம அதிரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இந்த அதிரசம் செய்யறதுக்கு 1 கிலோ மாவு பச்சரிசியை 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். 1 மணி நேரம் ஊறினா கூட போதும். 2-3 வாட்டி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கணும் நல்ல தண்ணியை ஊற்றி. இப்போ தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு காட்டன் துணியில காய வச்சுக்கணும். இப்போ பாருங்க எந்த அளவுக்கு ஈரமாக இருக்கு கை. ஒரு அரை மணி நேரம் இது வந்து காஞ்சிச்சுன்னா போய் போதும். அப்போ வந்து திரும்ப பார்க்கலாம்.
வெயில கை வைக்கூடாது லலிதா.
இல்லை, ஃபேன் காற்றுல தான் காய வைக்கணும். அது நிழல்ல தான் காய வைக்கணும். அந்த தண்ணி மட்டும் கொஞ்சம் வந்து வத்துச்சுன்னா போதும். மற்றபடி அரிசி வந்து ஈரமாக தான் இருக்கணும். அரிசி வந்து கொஞ்சம் அந்த ஃபேன் காற்றுல காயறதுக்குள்ள நம்ம வெல்லத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்பதான் வெள்ளைப்பாகு வந்து காய்ச்சறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசி வந்து காஞ்சிடுச்சான்னு பார்க்கலாம். இந்த அரிசி காயறதுல தான் பதமே இருக்கு. இந்த மாதிரி தொட்டு பார்க்கணும். கையில ஒட்டணும், ஆனால் வந்து கையில தண்ணி இல்லை பாருங்க. ஒரு அரை மணி நேரம் அரிசி வந்து இது போல ஃபேன் காற்றுல காய வச்சா கரெக்டாக இருக்கும். அரிசி ஈரமாக இருக்கணும், பட் தண்ணி இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான அளவு. கொஞ்சமாக மிக்சியில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம்.
இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துட்டு இந்த சலடை எடுத்துக்கலாம். இது வந்து நைஸாக இருக்கும். இந்த சலடை வந்து இதில் வந்து இந்த மாவை போட்டு நல்லா நைஸாக ஜலிச்சிக்கணும், கப்பி இல்லாத மாதிரி. ஈர அரிசியாக இருக்கும் போது நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறப்ப நைஸாக அரைஞ்சிரும். இருந்தாலும் ஒரு சில சின்ன சின்ன துண்டு இருக்கும். இது மாதிரி ஜல்லடியில் வந்து ஜலிச்சிக்கலாம். அப்போ தான் அதிரசம் வந்து சாஃப்டாக வரும். ஜலிச்சிட்டு பின்னாடி இந்த மாதிரி கப்பி கிடைக்கும். ஒவ்வொரு வாட்டி நம்ம மிக்சியில் போட்டு அரிசி அரைக்கும் போது இந்த மீறுற கப்பியை இது கூடயே நம்ம போட்டு நைஸாக அரைச்சிட்டு திரும்ப ஜலிச்சுக்கணும். திரும்ப வந்து மீறுச்சுன்னா திரும்ப போட்டு ஜலிச்சிடணும். அந்த மாதிரி மாவில் கடைசி வர நம்ம எந்த அளவுக்கு ஜலிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஜலிச்சு வச்சுக்கணும். மாவை ஜலிச்சிட்டு பின்னாடி மாவை இது போல் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும் விரலால். அப்போ தான் இந்த மாவில் இருக்கிற ஈரத்தன்மை வந்து காயாமல் இருக்கும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்தடுத்து நம்ம அரிசியை வந்து அரைச்சிட்டு இந்த மாதிரி ஜலிச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக அரைக்கிற அரிசியில் இது கூட 4 ஏலக்காய், 1 டீஸ்பூன் சுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்து நம்ம அரைச்சிட்டு ஜலிச்சிடணும் இந்த மாவை. எல்லா அரிசியும் அரைச்சிட்டு இது போல் ஜலிச்சிட்டேன். லாஸ்ட்டாக இந்த அளவுக்கு தான் கப்பி மீந்திருக்கு. இது வந்து வேஸ்ட் பண்ணாமல் டிஃபன் மாவு இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்து நீங்கள் இட்லி செய்யும் போது சேர்த்துக்கலாம். சேர்த்து கூட கலந்து செஞ்சால் நல்லா வரும். இப்போ இதை தனியாக எடுத்துக்கலாம். மாவுனா எல்லாமே இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. கையை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் இதில் இருக்கிற ஈரத்தன்மை போகாமல் இருக்கும். இப்போ வந்து வெள்ளைப்பாகு வந்து காய்ச்சிக்கலாம். இந்த டம்ளரில் 4 டம்ளர் அரிசிக்கு 3/4 டம்ளர் வெல்லம், ஒரு டம்ளர் அரிசிக்கு 3/4 டம்ளர் வெல்லம் இது போல் நுணுக்கி எடுத்துக்கணும். பாருங்க இந்த அளவுக்கு இது வந்து கரெக்டான பதம். அப்படி இல்லை நீங்கள் கிலோகிராமில் பயன்படுத்துறதா இருந்தால் 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ வெல்லம், 750 கிராம். இப்போ இது மாதிரி நான் வந்து 4 டைம் வந்து அளந்து சேர்த்துருக்கேன். இந்த டம்ளரில் 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதில் வந்து மண், கல் அந்த மாதிரி தூசுலாம் இருக்கும். இதை வந்து ஹீட் பண்ணிட்டு வெல்லம் கரைஞ்சதும் ஃபில்டர் பண்ணி வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வெல்லம் வந்து இந்த அளவுக்கு நல்லா கரைச்சிக்கணும். முழுமையாக வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு. இப்போ இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த பாத்திரத்தில் எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிட்டேன். மீடியம் ஹீட்லேருந்து லோ ஹீட் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கணும்.
இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட்டில் தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் வெள்ளைப்பாகு வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. பாகு காய்ச்சிறப்ப நல்ல வாசனை வரும். இப்போ வந்து கொஞ்சமாக எடுத்து டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 ட்ராப் வந்து இந்த தண்ணியில் ஊற்றி பார்க்கலாம். பாருங்க, இது வந்து ஒன்றா சேர்ந்து வரல. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு பார்க்கலாம். பாகுபதம் செக் பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும் அடுப்பு தீயை. இப்போயும் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து ஒன்றா சேர்ந்து வரணும், கையில் எடுக்கிற மாதிரி வருது. ஆனால் கையில் எடுக்க முடியல. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு பார்க்கலாம். இன்னொரு வாட்டி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். லைட்டாக இது மாதிரி சேர்த்து பாருங்கள், எல்லாமே ஒன்று சேர்ந்து வரும். இந்த மாதிரி கையில் எடுத்த வரணும், ஆனால் சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி இதுதான் கரெக்டான பதம். நீங்கள் பாகு பதம் டெஸ்ட் பண்ணும்போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு பண்ணணும், லோ ஃப்ளேமில். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், இப்படி தட்டினா இருக்கணும், இப்படி உருட்டினா உருட்டுற ஷேப் வரணும். இதுதான் கரெக்டான பதம். இது மட்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா அதிரசம் சூப்பராக வரும். லாஸ்ட்டாக இது கூட ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். பாகை கீழே இறக்கி வச்சுட்டேன். மாவு இது மாதிரி கலந்து கொடுக்கலாம். அழுத்தி வச்சிருக்கிற மாவை 2 பேர் வந்து இருந்தால் கரெக்டாக இதை கலர முடியும். இந்த மாதிரி மக்கில் அடிப்பக்கத்தில் எடுத்துக்கங்க. மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி கலந்துக்கினே இருக்கணும். இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சிட்டு கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு பக்கம் மாவு போட்டுகிட்டே இருக்கணும். 2 பேர் இருந்தால் கரெக்டாக இருக்கும். என் வீட்டுக்காரர் தான் இதில் மாவு போட்டுகிட்டே இருக்காரு, நான் வந்து கலந்து கொடுக்குறேன். பாகு வந்து கொஞ்சமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது வந்து நல்லா மாவு வந்து உள்ளே இழுக்கும் சூட்டில். மாவு ஈரமாக இருக்கு, பாகு சூடாக இருக்கணும். இது வந்து ஒரு பதம். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு கொடுத்துட்டோம். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் கலந்து கொடுக்குறப்ப. நல்லா கீழே வச்சுட்டு நல்லா ஒருத்தர் வந்து டைட்டாக பிடிச்சிக்கிட்டு கலர்னா மட்டும்தான் இதை கலர முடியும். பாருங்க, எடுக்கும் போது எவ்வளோ டைட்டாக வருது. இப்போது இதை எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம்.
வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். லைட்டாக சூடாக இருக்கும், பார்த்து மாற்றி வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக இது மேலே இந்த மாதிரி நெய் போட்டுக்குங்க. நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ரெண்டுத்துல எதுனா போட்டுக்குங்க. அப்போ தான் மேல் மாவு வந்து காயாமல் இருக்கும். இப்போ வந்து மூடக்கூடாது, சூடாக இருக்கும். மேலே மூடுனா அதில் வந்து வேர்வை துணி மாதிரி இருந்து தண்ணி வந்து உள்ளே விழுந்து மாவு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மேலே வந்து மூடி வைக்காதீங்க. இல்லை நீங்கள் மேலே மூடி வைக்கிற மாதிரி இருந்தால் காட்டன் துணி போட்டு நல்லா கட்டி வைக்கணும். நான் இப்போ வந்து அப்படியே தான் வைக்க போகிறேன். வச்சுட்டு நல்லா சூடு ஆறுனதும் நல்லா தட்டு போட்டு மூடி வைக்க போகிறேன். மறுநாள் தான் இதை செய்ய போகிறேன். பார்க்கலாம் மறுநாள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு நாள் நைட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம இப்போ காலையில் வந்து மாவு செய்கிறோம் அப்படின்னா மறுநாள் காலையில் வந்து அதிரசம் செய்யறதுக்கு சூப்பராக இருக்கும். மறுநாள் காலையில் மாவு இப்படி தான் இருந்தது. இங்கே பாருங்க, ஒரு பக்கம் கொஞ்சமாக மாவு எடுத்து நான் வந்து உருண்டை பண்ணி வச்சிருக்கேன். இதில் தான், இந்த மாவுல தான் இப்போ அதிரசம் செய்ய போகிறோம்.
இவ்வளோ பெரிய அதிரசமா?
இல்லை இல்லை இல்லை, இந்த அளவுக்கு மாவு எடுத்து வச்சிருக்கேன். ஸ்பூன்ல எடுத்து வச்சுக்கிட்டேன், கையில எடுக்கல, ஸ்பூனால எடுத்து வச்சுட்டேன். இந்த மாவு நம்ம அப்படியே வச்சா கூட 20 நாள்ல இருந்து 15 நாள் வரை நல்லா இருக்கும்.
ஆமாம், கெட்டு போகாது.
ஆமா,
ஆனால் கை வைக்காதீங்க,
உங்களுக்கு வந்து மீந்து போச்சுன்னா நீங்க ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். செய்யறதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடி வெளியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம்.
போதும். ஆமாம்,
இப்போ இந்த மாவுல வந்து அதிரசம் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
எஸ்,
எண்ணெய் வந்து ஊற்றி காய வச்சுட்டேன். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே மீடியம் ஹீட்ல வச்சுக்கணும். கையில இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டு, எண்ணெய் இல்லை நெய் எதனா தடவிக்கிங்க. ஒரு தட்டு மேல சின்னதா ஒரு பாலித்தீன் கவர் போட்டிருக்கேன். நீங்க பாலித்தீன் கவர் அப்படி இல்லைன்னா வாழை இலை ரெண்டுத்துல எதெல்லாம் தட்டிக்கலாம். கொஞ்சமா எண்ணெய் தடவிட்டு சின்ன பீஸ் ஃபர்ஸ்ட்ல போட்டு பார்க்கலாம், எப்படி வருதுன்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
சாம்பிள் பீஸ்.
போட்ட உடனே இந்த மாதிரி மேலே எழும்பி வரணும். மீடியம் ஹீட்ல வச்சுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப அதிகமான சூடு இருந்தாலும் அதிரசம் வந்து கருப்பாயிடும். பூரி மாதிரி அதுவே தானா மேலே எழும்பி வரும். வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுக்கணும். இந்த வெல்லம் வந்து நல்லா வெள்ளையா இருக்குல்ல,
ஆமாம், இப்போ வர வேலையெல்லாம் அப்படி தான் இருக்குது என் கடையில்.
டிமார்ட்ல வாங்கின வெல்லம். சின்னதா ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டேன். சாம்பிள் பீஸ் போட்டப்ப சூப்பரா வந்துருச்சு. இந்த சைஸ்க்கு ஒரு உருண்டை எடுத்துக்கங்க. லட்டை விட சின்னதா எடுத்துக்கணும். கையில நெய் இல்லைன்னா எண்ணெய் எதுனா தொட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஈவனா வந்து தட்டிக்கணும்.
இந்த அளவுக்கு தட்டிக்கணும். ரொம்ப மெல்லிசாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாது.
ஒரு மீடியமாக.
இப்போ எண்ணெயில சேர்த்துக்கலாம்.
மேலே வருது, மேலே வருது. எஸ், மேலே வந்தாச்சு.
மீடியம் ஹீட்ல வச்சுக்கோங்க. இது மாதிரி தானா பூரி மாதிரி அதுவே எழும்பி வரும். இதுதான் கரெக்டான பதம். மேலே இது மாதிரி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க.
பூரி எப்படி தானே வருது?
அதிரசமும் இப்படிதான் வரும்.
அப்போ இது பூரி அதிரசம்.
ஒரு பக்கம் வெந்ததை இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம்.
ஓகே, நல்லா வந்துடுச்சு. சக்ஸஸ்.
ஒரு பக்கம் ஒரு நிமிஷம், இன்னொரு பக்கம் இன்னொரு நிமிஷம், 2 நிமிஷம் ஆகும் இதுக்கு. ஏன்னா பாகுல பாதி மாவு வெந்துட்டு இருக்கும்.
ஆமாம், ஒரு அதிரசத்துக்கு 2 நிமிஷம்னா எத்தனை அதிரசம் எப்படி செஞ்சு முடிக்கிறது இவ்வளோ மாவுக்கு?
இல்லை, நாங்க இப்போ வந்து ஒரு 10 அதிரசம் மட்டும்தான் செய்ய போறோம். ஏன்னா ஷாப்பிங் போக போறோம்.
Final day shopping.
அதனால நாங்க சாப்பிட்றதுக்கு மட்டும் இப்போதைக்கு ஒரு 10 அதிரசம் செஞ்சுட்டு அப்புறமா நம்ம கடைக்கு கிளம்பிடலாம். ரெடி ஆகும்.
சரி, ஓகே.
அவ்வளோதான், அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலே ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்க லைட்டா.
ஆமாம், அப்போ தான் எனக்கு எண்ணெய்லாம் வெளியே வரும்.
இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அது பாருங்க, இந்த மாதிரி.
ரெண்டு பக்கமும் லெஃப்ட்டு ரைட்டு.
இல்லை இல்லை, ஒரே சைடு தான். அதிரசம் வந்து ப்ரெஸ் பண்றதுக்கு ஊர்லலாம் ஒரு கட்டை மாதிரி வச்சிருப்பாங்க. அதுல வந்து ப்ரெஸ் பண்ணுவாங்க, எண்ணெய் எடுத்துருவாங்க, எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெய்லாம். இந்த மாதிரி லைட்டா எடுத்துக்கணும்.
நம்மக்கிட்ட அது இல்லை.
அப்புறமா தட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
நைஸ், நல்லா இருக்கு அதிரசம்.
அதிரசம் செய்யறது ஒரு பெரிய ப்ராசஸ்.
அது சாப்பிட்றது ஒரு பெரிய ப்ராசஸ்.
சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
ஆமாம்
நம்ம Tamil பாரம்பரிய உணவுல வந்து அதிரசம் தான் ஃபர்ஸ்ட் ஸ்வீட்.
ஆமாம், டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்தி கூட இல்லை.
ஆமா, வெல்லத்துல செய்யறோம் இல்லையா?
ஆமாம்,
சர்க்கரை வந்து உடம்புக்கு கெடுதல். ஆனா வெல்லம் வந்து நல்லா இருக்கும். ஆனா வந்து கருப்பா இருக்கிற வெல்லத்துல செய்யுங்க.
நாங்கள் இன்றைக்கி வெள்ளையாக இருக்கிற வெள்ளத்தில் செஞ்சோம்.
ஆமா, டிமார்ட்ல வந்து இந்த வெல்லம் தான் கிடைச்சது.
நெக்ஸ்ட் டைம் வேறு நம்ம லோக்கல் அண்ணாச்சி கடையில் வாங்கிட்டு வந்து செஞ்சுருக்கோம். எடுத்தாச்சா?
ப்ரெஸ் பண்ணிட்டு
2 கரண்டி வச்சு
பார்த்து பொறுமையா எடுக்கணும்.
இல்லை மேலே ஆயில் தான் கொட்டுறோம்.
ஆமா, அதிரசம் செய்யறேன்னு சொல்லிட்டு அதிரசம் முறுக்குலாம் செய்யறதால கையில வந்து சூடு வச்சுக்கும் நிறைய பேருக்கு. பார்த்து பத்திரமா செய்யணும்.
ஹாய்,
அதிரசம் எல்லாமே செஞ்சுட்டேன். எங்க வீட்டுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 15 அதிரசம் செஞ்சிருக்கேன்.
ஆமாம்
மிச்சம் மாவு வந்து எடுத்து வச்சுட்டேன். தேவைப்படும் போது பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெஷ்ஷா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அதிரசத்தை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?
ஆமாம், டெஸ்டிங் யாரு இல்லை, நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணிட்டோம்.
ஃபர்ஸ்ட்லயே நம்ம செஞ்சுட்டு
அந்த மினி ஒன்று இருக்குல்ல, அதை சாப்பிட்டு பார்த்துட்டாங்க ஆல்ரெடி.
உள்ள நல்லா சாஃப்டா மேல நல்லா மொறுமொறுப்பா இருக்கும்.
மேலே மொறு மொறுன்னு இருக்கு.
நான் தான் ஃபர்ஸ்ட் செஞ்சேன். ஆனா ஹஸ்பண்ட் தான் சாப்பிட்டாங்க. நான் சாப்பிட்டு பார்க்கறேன்.
ஆமாம் ஆமாம், மொறு மொறு சவுண்டு கேட்குது.
உள்ள நல்லா சாஃப்டா வெந்துட்டு இருக்கு, தெரியுதா?
ஆமாம், அதிரசம்னா இப்படிதான் இருக்கும் உங்களுக்கு. மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ள சாஃப்டாக இருக்கும்,
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
அதிரசம் செய்யறப்ப ஒரு சில டிப்ஸ் சொல்றேன்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த 2 டிப்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான டிப்ஸ்.
ஆமாம், tips number 1,
இதை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கும் அதிரசம் வரும். டிப் நம்பர் 1, நம்ம மாவு தட்டி எண்ணெயில போடுறப்ப மாவு வந்து திரிஞ்சு வந்துருச்சுன்னா அதுக்கு என்ன செய்யணும்னா, ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணி வடிச்சிட்டு திரும்ப மிக்சியில மாவு அரைச்சிட்டு ஜெலிச்சுட்டு அந்த மாவை வந்து இந்த மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு செஞ்சா சூப்பரா வரும். இன்னொரு
tips number 2.
Tip என்னன்னா, என்னது, மாவு வந்து ரொம்ப கல்லு மாதிரி இருந்தது அப்படின்னா வெது
ஆமாம், உடைக்கவே முடியாத மாதிரி
வெதுப்பான சுடு தண்ணி வச்சு லைட்டா தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் மாவு வந்து நல்லா பிசைஞ்சுக்கணும். அதிரச மாவுக்கு நல்ல மாவு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதிரசம் செஞ்சீங்கன்னா சூப்பரா பர்ஃபெக்டா வரும்.
இந்த ரெண்டு சொதப்பல் ஏற்கனவே எனக்கு வந்திருக்கு ரெண்டு டைம். ஸோ ஒவ்வொரு டைம் ஒன்று ரெக்டிஃபை பண்ணியாச்சு.
இல்ல ஃபர்ஸ்ட்ல யார் சமைக்கும் போதும் பர்ஃபெக்டா வராது.
ஓகே ஓகே.
எல்லா சொதப்பலும் செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் சாப்பாடு கத்துக்க முடியும்.
ஆமாம்
சாப்பாடுன்றது செய்யறது வந்து ரொம்ப ஈஸி இல்ல.
ஆமாம்,
ஸ்வீட்டா இருந்தாலும் சரி, சாப்பாட்டா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து கஷ்டமான வேலை தான். அதை வந்து ஸ்டார்டிங்ல கத்துக்கிட்டா சூப்பர். அதை ஒரு இன்ட்ரெஸ்டோட செஞ்சா கரெக்டா வந்துடும்.
ஓகே. ஆமாம்,
சாப்பாடு செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. இதை விரும்பி நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம செஞ்சாதான் நம்ம வந்து அதுல ரொம்ப கான்சென்ட்ரேட்டா பர்ஃபெக்டா செஞ்சிருவோம்.
சரி, எல்லாருக்கும் சதசம் செய்யணும்.
நீங்க நியூவா செய்யறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 3/4 டம்ளர் வெல்லம் போட்டு ஃபர்ஸ்ட்ல செஞ்சு பாருங்க. குவான்டிட்டி வந்து கொஞ்சமா செஞ்சு பாருங்க. உங்களுக்கு பர்ஃபெக்டா வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க அதிகமா கூட செய்யலாம். நான் வந்து ஃபர்ஸ்ட்ல அப்படிதான் செஞ்சேன். ஒரு 2 டைம் வந்து சொதப்பல் வந்தது. அதுக்கப்புறம் 3வது டைம் எனக்கு கரெக்டா வந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி பர்ஃபெக்டா செஞ்சு பாருங்க வீட்டுல. உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நம்ம பாரம்பரியமான Tamil பாரம்பரியமான ஸ்வீட்டுன்னா இந்த அதிரசம் தான்.
கரெக்ட்.
நாங்க வந்து எங்க வீட்டுல செஞ்சிட்டோம். ஹாப்பியா எங்களுக்கு தீபாவளி போக போகுது. எங்க வீட்டுல ஆல்ரெடி போன வாரம் நான் எங்க பையனுக்காக முறுக்கு செஞ்சேன். அதனால முறுக்கு வீடியோ தனியா போடல. நெக்ஸ்ட் எப்பாவது வந்து நான் முறுக்கு வீடியோ வந்து நடுவுல எடுத்து போடுறேன்.
ஆமாம், எங்கள் சாருக்கு முறுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, நாங்க வாரம் வாரம் வந்து வீட்டுல வந்து முறுக்கு தட்டை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பசங்களுக்கு செஞ்சு வச்சிருவோம். ஸ்கூல்ல இருந்து வர்றப்ப ஈவினிங் வந்து கொஞ்சமா சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முறுக்கு செஞ்சதுல ஒரு 20 முறுக்கு இருக்கு. அதனால இப்ப முறுக்கு எதுவும் செய்யல. ஹஸ்பண்ட் வந்து டியூஷன் எடுக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்களுக்கும் டியூஷன் போற இடத்துல ஸ்வீட்லாம் கொடுத்துருக்காங்க. அதுவே ஏகப்பட்டது இருக்குது.
நான் வந்து கொஞ்சம் வெயிட்டா இருக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஸ்வீட் அதிகமா சாப்பிட்றது இல்ல. பசங்க வந்து ஆல்ரெடி நிறைய இருக்கு, அது எப்படி சாப்பிட போறாங்கன்னு தெரியல. அதனாலதான் நான் கொஞ்சமா அதிரசம் செஞ்சேன். நீங்களும் இந்த தீபாவளிக்கு கண்டிப்பா சூப்பரா செலப்ரேஷன் பண்ணுங்க. அண்ட் தீபாவளி எதுக்கு செலப்ரேஷன் பண்றாங்க அப்படின்னா, நரகாசுரன் செத்துட்டாங்களாம், அதுக்காக தான் நம்ம தீபாவளி செலப்ரேஷன் பண்றோம். உங்க வாழ்க்கையில நிறைய நரகாசுரன் இருக்கலாம், நிறைய கவலைகள், கஷ்டங்கள், துன்பம் எல்லாம் இருக்கும். கண்டிப்பா அதெல்லாம் இந்த தீபாவளி டைம்ல போயிட்டு இனிமேல் வர்ற நாள்ல உங்களுக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நாங்க வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
ஆமாம், வேண்டிக்கிறேன் எல்லாருக்காகவும்.
எங்க லைஃப்லயும் நிறைய கஷ்டம் இருக்கு, இருந்தாலும் கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல வழி காமிப்பாங்க. இந்த தீபாவளியோட 3 எண்ணெய் தேய்ச்சி வச்சு நம்ம குளிச்சுட்டு நம்மளுக்கு கெட்டது நடக்குது இல்லைங்களா, அதெல்லாம் போயிட்டு நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிப்போம். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thanks for வாட்சிங். Bye bye, take care.
Bye bye, take care.